வகுப்பு 12, பாடம் 6, திட நிலைமை. இந்த பாடத்தோட அறிமுகம் தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ பொருளோட நிலைமையை மூன்று நிலைகளில் நம்ம படிச்சிருப்போம். என்னென்ன நிலைகள் ஞாபகம் இருக்காங்களா? ஸோ ஒன்று பார்த்தோன்னா திண்மம், செகண்ட் ஒன் வந்து திரவம், மூணாவது நிலைமை பார்த்தோம் அப்படின்னா வாயு நிலைமை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த யூனிட்ல நம்ம படிக்கிறது முழுசா இந்த திண்மங்கள், இதை பற்றி அதுக்கு உண்டான பண்புகள், அதில் என்னென்ன வகைகள் இருக்காங்க, அந்த திண்மத்துக்குள்ள அணுக்கள் அயனிகள்லாம் எப்படி வந்து ஒன்னோட ஒன்று பிணைப்பில் ஈடுபட்டு இருக்காங்க, அந்த திண்மத்துக்கு உள்ள எவ்வளோ அணுக்கள் வந்து நெருக்கமாக பொதிஞ்சிருக்காங்க, வெற்றிடம் எவ்வளோ காணப்படுறாங்க, தென் திண்மத்தில் ஏதாவது குறைபாடு ஏற்படுவாங்களா, இந்த விஷயங்கள் எல்லாமே தான் இந்த திட நிலைமை இந்த யூனிட்ல நம்ம படிக்கிறோம். இந்த திண்மம் அப்படின்றது பாருங்க, எடுத்துக்காட்டுக்கு இந்த சாக் பீஸ் நான் வந்து திண்மமாக கன்சிடர் பண்ணேன் அப்படின்னா இந்த சாக் பீஸுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட வடிவம் இருக்காங்க. இரண்டாவது இதுக்குன்னு ஒரு நிறை இருப்பாங்க. மூன்றாவது இந்த சாக் பீஸை ஒரு இடத்துல வச்சோம் அப்படின்னா குறிப்பிட்ட இடத்தை அடைத்து கொள்ளும் அல்லது பிடிச்சு வைக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருப்பாங்க. இந்த சாக் பீஸ் எப்படி உருவாயிருக்கிறாங்க அப்படின்னா சுண்ணாம்பு கட்டி அப்படின்னு சொல்லுவோம். அந்த சுண்ணாம்புக்குள்ள ஒரு வலிமையான பிணைப்பு இருக்காங்களா, வலிமையற்ற பிணைப்பு இருக்காங்களா அப்படின்றதெல்லாம் நம்ம படிக்க போகிறோம். திண்மத்தை பொறுத்த வரையில ஒரு அணு இன்னொரு அணு அல்லது அயனி இன்னொரு அயனி, மூலக்கூறு அல்லது இன்னொரு மூலக்கூறுக்கு இடையில ஒரு வலுவான பிணைப்பு காணப்படுவாங்க. அப்ப திண்மத்துல பார்த்தோம்னா நிறை இவங்களுக்கு இருப்பாங்க. இரண்டாவது கன அளவு இவங்களுக்கு இருக்கும். மூன்றாவது குறிப்பிட்ட இடத்தை அடைத்து கொள்ளும் தன்மை. நான்காவது திண்மத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய அணு இன்னொரு அணு, அயனி இன்னொரு அயனி அல்லது மூலக்கூறுலேருந்து இன்னொரு மூலக்கூறுகளுக்கு இடையே வலிமையான பிணைப்பு காணப்படுவாங்க.
ஸோ திரவம் வாயுவுக்கு இல்லாத ஸ்பெஷாலிட்டிலாம் இந்த திண்மத்துக்கு இருக்கிறதுனால தான் இவங்களை எடுத்து இந்த யூனிட்ல நம்ம ஸ்டடி பண்ணுறோம். திட நிலைமை. ஸோ திட அப்படின்னாலும் திண்மம் அப்படின்னாலும் ரெண்டும் ஒன்று தான். நெக்ஸ்ட் ஒன், இந்த திண்ம பொருள் இவங்களுக்கு பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட வடிவம் காணப்படுவாங்க. ஓகேங்களா? ஸோ திண்ம பொருள் அப்படின்றது திட நிலைமையில காணப்படுறாங்க. ஸோ இங்கே நம்ம இந்த ஆறாவது பாடத்தில் முழுமையாக இந்த திட நிலைமையை பற்றி படிக்க போகிறோம். ஸோ அப்போ திட பொருள் அப்படின்றது அவங்களுக்கு நிறை கன அளவு இருப்பாங்க, குறிப்பிட்ட இடத்தை வந்து பிடிச்சிக்கக்கூடிய தன்மை இருக்கும், குறிப்பிட்ட வடிவம் இருப்பாங்க, அதுக்குள்ள இது இருக்கக்கூடிய பிணைப்பு ஒரு அணுவிலிருந்து இன்னொரு அணு, ஒரு அயனிலிருந்து இன்னொரு அயனி அல்லது ஒரு மூலக்கூறிலிருந்து இன்னொரு மூலக்கூறுகளுக்கு இடையே ஒரு வலிமையான பிணைப்பு காணப்படுவாங்க. சரி, இன்னும் இரண்டு நிலைமை இருக்காங்கல்ல, திரவம், வாயு. ஸோ இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்புகள் இருக்க மாட்டாங்களா அப்படின்னா திரவத்துக்கு நிறை இருப்பாங்க, தென் ஒரு குறிப்பிட்ட இடத்தை பிடிச்சு வச்சுக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஆனால் அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட வடிவம் கிடையாது. திரவத்தை நீங்கள் வந்து எங்கே ஃபில் பண்ணுறீங்களோ அதோட வடிவத்துக்கு அவங்க மாறுவாங்க. மூன்றாவது வாயு வந்து இருக்கிறதுலே ரொம்ப லேசான பொருள். ஸோ அவங்க வந்து ஆவி நிலைமைகளை நம்ம பார்த்துருப்போம், அதனால் மென்மையாக இருப்பாங்க. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய பிணைப்பு ரொம்ப ரொம்ப வலிமையற்ற பிணைப்பாக இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பாடத்தில் நம்ம படிக்க போகிற திட நிலைமை, அந்த நிலைமையில காணப்படக்கூடிய ஒரு பொருளுக்கு தான் நிறைய பண்புகள் இருக்காங்க. இந்த பாடத்தில் நிறைய விஷயங்களை படித்து தெரிஞ்சுக்கலாம்.